உலக பழமொழிகள் மூலம் ஆங்கில செல்வண்மையை ভোকபியூலரி வளமாக்கிக் கொள்வோம் adage in english barking dogs seldom bite tamil translation குறைக்கும் நாய் கடிக்காது real meaning in english this adage implies that those who make a lot of noise or threats are often less likely to take action real meaning in tamil In the பழமொழி அதிகமாக சத்தமிபவர்கள் அல்லது அச்சுறுத்துபவர்கள் பெரும்பாலும் நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு குறைவு என்று குறிப்பிடுகிறது எட்டிமொலி ஓல்ட் இங்கிலீஷ் பியார்கின் டு பார்க் குறைக்கும் புரோட்டோஜர் மேனே யூரோப்பியன் பிஆர்ஜி டு கத்த என்டர்ட் இங்கிலீஷ் டென்த் செஞ்சுரி மீனிங் ஊழ எழுதல் த சவுண்ட் மேட் டாக் யூசேஜ் இன் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் த டாக் இஸ் பார்க்கிங் நாய் குறைக்கிறது Etymology, Old English B10, To Bite, Cutting, Proto-Germanic B10, Proto-Indo-European BYD, To Split, Green. entered English 9th century, meaning, कडिकल, to cut or grip, with teeth. Usage in English and Tamil, The dog will bite nai कडिकம्. தொடந்து உங்கள் ஆங்கில சொல்வன்மையி வடர்த்துக்குள்ளே, கீடை உள்ளே, கே ஐஏனேசே டி ஏஸ் வாய் கே ஏழு எட்டு ஐந்து பூஜ்ஜியம் எனும் லிங்கில் சொடுக்கவும்